ஒன்னாங்கடல் உயர்கடல், ரெண்டாங்கடல் இருட்டு கடல், மூணாங்கடல் முத்துக்கடல், நாலாங்கடல் நல்ல தண்ணி, அஞ்சாங்கடல் அலைகடலாம், ஆறாங்கடல் ஆழக்கடல், ஏழாங்கடல் எண்ணெய் கடல், எட்டாங்கடல் திட்டக்கடல், ஒன்பதாங்கடல் ஒய்யார அலைக்கடல், பத்தாங்கடல் பார்க்கடல்.
ஆமா,
பார்க்கடலுக்கு அப்பால் பளிங்கி வர்ண பாறையில பஞ்சவர்ண புத்ததுல யாரு ஆண்டு வாரா தெரியுமாம்மா?
யாரும்மா ஆண்டு வரா?
ஐயா நாகராச நாகக்கண்ணி, நாகராச
ஏ நாகராஜ நாகக்கண்ணி,
ஏ நாகராஜ நாகக்கண்ணி, நாகராச நாக
ஏ நாகராஜ நாகக்கண்ணி,
அவன் அழகுடனே ஆண்டு வாரா.
ஏ நாகராஜ நாகக்கண்ணி, நாகராஜ நாகக்கண்ணி, ஏ அழகுடனே ஆண்டு வாரா.
ஏன் நாகக்கண்ணியே பெண்கொடிக்கு
ஏ நாகக்கண்ணி பெண்கோடிக்கு,
ஏ சொத்து இருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்திருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்தையால பிள்ளை இல்லை,
ஏ சொத்தையால பிள்ளை இல்லை,
ஏ போடுங்கம்மா மணிக்குழவ,
ஏ சொத்தையால பிள்ளை இல்லை, சொத்தையால பிள்ளை இல்லை, ஏ போடுங்கம்மா ஒரு போலவ.
ஏ நாகக்கண்ணிய பெண்கொடியா,
ஏ நாக கண்ணி பெண்கொடியா,
ஏ நாகராச இடமதியில,
ஏ நாகராஜ இடம் அறிய,
ஏ அழுவாளாம் புலம்புவாளாம்,
ஏ அழுகிறாளாம் புலம்புறாளாம்,
அவ முத்து போல கண்ணீர
ஏ அழுகிறாளாம் புலம்புறாளாம், அழுகிறாளாம் புலம்புறாளாம், அவ முத்து போல கண்ணீரத்தான்.
என் தாயான நாகக்கண்ணிக்கு எம்மா சொத்து இருக்கு சுகம் இருக்கு, சொத்தையால பிள்ளை இல்ல, ஆடு இருக்கு மாடு இருக்கு அடுக்கு மெத்த வீடு இருக்கு, எல்லாம் இருந்தாலும் ஒரு குழந்தை இருக்கணும்லம்மா.
ஆமா, குழந்தை கண்டிப்பா இருக்கணும்ல.
ஆஹ் அதான் நாகக்கண்ணி வந்து ரொம்ப வருத்தப்படுதா கணவனிடம்.
நீங்களே அவருக்கு பிள்ளையா பிறந்த வேண்டியதானே?
இப்ப மாரியம்மா பிறப்பால அப்போ எட்டு பேரும் அக்கா தங்கச்சி எட்டு பேரும் இப்ப பிறப்பால முட்டையில.
ஆமா ஆமா, கண்டிப்பா பிறக்கணும்ல.
ஐயா கறி கரைக்கும் தேங்காயில
ஏன் கறி கிடைக்கும் தேங்காயில,
எனக்கு கையேந்த மதலையில,
ஏன் கையேந்த மதலை இல்லை.
ஏய நிறகொடத்து தண்ணியில
ஏனர குடத்து தண்ணியில,
ஏன் நின்றெலும்ப பாலனில்லை.
ஏனர குடத்து தண்ணீரில, நிறகுடத்து தண்ணீரில நின்றாலும் பாலம் இல்லை.
ஏ கூட வச்சு சாதம் உண்ண,
கூட வச்சு சாதம் ஒண்ண,
ஏ குழந்தை ஒன்று இல்லை மன்னா.
ஏ குழந்தை ஒன்று இல்லை மன்னா.
ஏ என்ன பாவம் நாங்க செய்தோம்,
ஏ என்ன பாவம் நாங்க செய்தோம்,
ஏ இந்த காலம் பிள்ளை இல்ல.
ஏ என்ன பாவம் நாங்க செய்தோம், என்ன பாவம் நாங்க செய்தோம், இப்பிறப்பில் பிள்ளை இல்லை.
ஏ கண்ணு நல்ல புளிய மரம்,
ஏ கண்ணு நல்ல ஊழிய மரம்,
எம்மா கருவோடு ஆலமரம்,
ஏ கருவோடு ஆலமரம்,
ஐயா கண்ணுலையும் காயாம
ஏ கண்ணிலையும் காயாம,
நாங்க கதிரோடு என்ன பய.
ஏ கண்ணிலையும் காயாம, கண்ணிலையும் காயாம நாங்க கதிரோடு என்ன பயம்.
ஏ பிஞ்சி நல்ல புளிய மரம்,
ஏ பிஞ்சு நல்ல புளிய மரம்,
அம்மா பின்னலாடும் ஆலமரம்,
ஏ பின்னாலும் ஆல மரம்,
அம்மா பிஞ்சிலையும் காயாம
பிஞ்சிலையும் காயாம,
நாங்க பின்னலாடி என்ன பய.
ஏ பிஞ்சிலையும் காயாம, பிஞ்சிலையும் காயாம நாங்க பின்னலாடி என்ன பயம்.
என் நாக கன்னிதாயனவள் அவ அழுவாளம் புலம்புவார, அவ முத்து போல கண்ணீரை முகமெல்லாம் சோர வச்சு, பவளம் போல கண்ணீரை அவ பக்கமெல்லாம் சோர வச்சு, உன்னை என்னம்னா சொல்லி புலம்புவா தெரியுமா அவ கணவன் கிட்ட.
ஆமா. ஆ என்னெல்லாம் புலம்புறா?
பொம்பளை அம்மா பொம்பளை, ஆமா பொம்பளை புலம்பாதானே செய்வா.
ஆமா புலம்போல நீயே புலம்பத அப்புறம் அவ புலம்ப மாட்டாளா?
வேற என்ன என்னம்னா சொல்லி புலம்புதா தெரியுமா?
ஆமா.
ஐயா கத்தரிக்கா தோட்டத்தில
கத்தரிக்காய் தோட்டத்தில
எனக்கு காய் பறிக்க மதலை இல்ல,
காய் பறிக்க மதலை இல்ல,
ஏ பூசணிக்கா தோட்டத்துல
பூசணிக்கா தோட்டத்தில,
எனக்கு பூ பறிக்க பாலன் இல்லை.
பூசணிக்கா தோட்டத்தில, பூசணிக்கா தோட்டத்தில என பூ பறிக்க பாலன் இல்லை.
ஏன் வெள்ளரிக்கா தோட்டத்தில
வெள்ளரிக்கா தோட்டத்தில
எனக்கு விளையாட பாலன் இல்லை.
விளையாட பாலன் இல்லை.
என் நாகக்கண்ணி பெண்கொடியா
நாகக்கண்ணி பெண்கொடியா,
அவ கணவனிடம் புலம்புவாளா.
நாகக்கண்ணி பெண்கொடியா, நாகக்கண்ணி பெண்கொடியா, அவ கணவனிடம் புலம்புவாளா.
என் தாயான நாகக்கண்ணி அவ அழுவாளாம் புலம்புவாளாம், அவ முத்து போல கண்ணீரா முகமெல்லாம் வடிப்பாளாம்.
ஆமா ஆமா,
ஆமா, என் தாயான நாகக்கண்ணி இந்த என்னம்னா செய்தா தெரியுமா?
என்னம்மா செய்தா?
நம்ம தான தர்மம்னா பண்ணாதாவது நம்மளுக்கு குழந்தை வந்துரும்னு நாகக்கண்ணி நினைச்சி இன்ன என்ன தர்மம்னா செய்தா தெரியுமா?
ஆ, என்ன தர்மம் செய்தா?
அவ பாவநாசம் ரோடு போட்டா,
ஏ பாபநாசம் ரோடு போட்டா,
ஏ குற்றாலம் ரோடு போட்டா,
ஏ உச்சாலம் ரோடு போட்டா,
எம்ம மோர் மடமா நீர் மடமா,
ஏ ஓர் மடமா நீர் மடமா,
அவ தண்ணீர் பந்தல் தானமைச்சி.
ஏ ஓர் மடமா நீர் மடமா, மோர் மடமா நீர் மடமா, அவ தண்ணி பந்தல் தானமைச்சான்.
என் தாயான நாயக்கண்ணி அவ மோர் மடம் நீர் மடம் தண்ணீர் பந்தல் எல்லாம் வச்ச ஒரு குழந்தை இல்லை.
எல்லாம் ஆமா,
அப்ப ஊர்ல உள்ளவனா என்ன பேசாவோ தெரியுமா?
என்னம்மா பேசுறா?
என்ன மலடி நல்ல மலடி என்று
ஏ மலடி நல்ல மலடி என்று
என் மாநிலத்தார் பேசுறாரே.
ஏ மாநிலத்தார் பேசுறாரு.
என இருசி நல்ல மலடி என்று
எரிசி நல்ல மலடி என்று,
எம்ம எனத்தாரெல்லாம் பேசுறாரே.
இரிசி நல்ல மலடி என்று, இரிசி நல்ல மலடி என்று ஏ எனத்தாரெல்லாம் பேசுறாரு.
எனக்கு மலட்டு பட்டம் மாறுவதப்போ,
ஏ மலட்டு பார்த்தா மாறுவதப்போ,
என் மனக்குறைகள் தீர்வதப்போ,
ஏ மனக்குறைகள் தீர்வதப்போ,
எனக்கு இருசி பட்டம் மாறுவதப்போ,
ஏ இரிசி பட்டா மார்வதப்போ,
என் இனத்தாரோடு சேர்வதப்போ
ஏ இரிசி பட்டா மார்வதப்போ, இரிசி பட்டா மார்வதப்போ, நான் எனத்தோடு சேர்வதப்போ.
ஏன் எந்த ரத்து பெண்கள் எல்லாம்
ஏ இந்த பெண்களெல்லாம்
எந்த ஏன் ஏழு பிள்ளை தாயானா
ஏ ஏழு பிள்ளை தாயானா,
ஏன் அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம்
ஏ அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம்,
ஏன் அஞ்சு பிள்ளை தாயானா.
ஏ அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம், அடுத்த வீட்டு பெண்கள் எல்லாம் அஞ்சு பிள்ளை தாயானார்.
ஏ மன்னவா மணவாளா, எந்த ரத்து பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை இருக்குதையா, அடுத்த வீட்டு பெண்களுக்கு அஞ்சு பிள்ளைகள் இருக்குதையா, நான் பாதவத்தி சண்டாளி, எனக்கு இன்னும் ஒரு பிள்ளை கூட இல்லை ஐயா அப்படின்னு நாகக்கண்ணி புலம்புதா அழுவுதா.
ஆமா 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 ஆமா. இல்லை ஐயா, அழுவுதான் புலம்புதான்.
ஆமா, இன்னும் நம்ம என்ன செய்யணும்னா இன்னும் இருக்கக்கூடாது, நேரம் நம்ம மாண்டு மடிஞ்சிடணும் அப்படின்னு நாகக்கண்ணி புலம்பையில அந்த நாகராஜா என்ன தெரியுமா சொல்கிறாரு?
ம் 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 என்ன சொல்றாருமா?
என்ன பாம்பு நல்ல சடைத்தானா,
ஏ பாம்பு நல்ல சடைத்தானா,
ஏன் ஆத்துக்குள்ள காலாரும்,
ஏ ஆத்துக்குள்ள காலாரும்,
ஏன் குதிரையது சடைச்சானா,
ஏ குதிரையது சடைத்தானா,
குதிரையது சடைச்சானா, குதிரை சாவடியில் காலாரோ ஏ போடுங்கம்மா மைக்கோ,
ஏ குதிரையது சடைத்தானா, குதிரையது சடைத்தானா, அது சாவடியில் காலாரும்,
ஏன் ஆடுவது சடைச்சானா,
ஏ ஆடு அது சடைத்தானா,
ஆடு பொட்டையில காலாரோ,
ஆடுகட்டையில காலாரும்,
ஏன் நாம் பாவி சடைத்தேமானா,
ஏ நாமாடி சடைத்தனா.
எனக்கு பாகினரும் நீராகும். நாகக்கண்ணி எப்படி தவம் இருக்காங்க தெரியுமா?
எப்படிமா இருக்காங்க?
ஜெயாத்து நல்ல மண்ணெடுத்து, ஆத்து நல்ல
ஏ ஆத்து நல்ல மண்ணெடுத்து,
ஐயா அரணார் போல உருவம் செஞ்சி,
ஏ அரணா போல உருவம் செஞ்சு,
ஐயா சேர்த்து நல்ல மண்ணெடுத்து,
ஏ சேர்த்து நல்ல மண்ணெடுத்து,
சேர்த்து நல்ல மண்ண ஐயா சிவனார் போல் உருவம் செஞ்சா,
ஏ சேர்த்து நல்ல மண்ணெடுத்து, சேர்த்து நல்ல மண்ணெடுத்து, நம்ம சிவனார் போல உருவம் செஞ்சா
ஏ வழங்கி வர்ண பாறையில
ஏன் பழங்கி வண்ண பாறையில
ஐயா பஞ்சவர்ண புத்தரியில
ஏன் பஞ்சவர்ண புத்ததில
ஐயா கருணகமோ சென்னாகமோ
ஏ கருணாகமோ சென்னாகமோ
அங்க சேர்ந்துதவன் செய்ய போறா. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ
நாகமோ சென்னாகமோ கருணாகமோ சென்னாகமோ அவ சேர்ந்து தவம் செய்ய போறா.
ஏவளவாழ இளவிரிச்சி
ஏ தலவாழ இலகிருக்கு
ஏ கும்ப கலசம் இட்டு வச்சி
ஏ கும்ப கலசம் எட்டு வச்சு
கும்ப கலசம் ஐயா அட்ட கும்பம் எட்டு வச்சி
ஏ அட்ட கும்பம் எட்டு வைத்து
அட்ட கும்பம் அந்த ஆண்டவன தான் நினைச்சி
ஏ அட்ட கும்பம் எட்டு வைத்து அட்ட கும்பம் எட்டு வைத்து அந்த ஆண்டவன தான் நினைத்து
ஏ கும்ப கோடம் தானு வச்சி
ஏ கும்ப கோடம் தான் வச்சு
ஐயம் மாங்குளைய உடைச்சி வச்சி
ஏ மாங்குழைய ஒடிச்சு வச்சு
ஏ மணி உருண்ட தேங்காய் வச்சு
ஏ மணி உருண்ட தேங்காய் வச்சு
மணி உருண்ட என் மணி உருண்ட தேங்காய் மேல
ஏ மணி உருண்ட தேங்காய் மேல
அங்க மாதுளங்கனிய வச்சு
ஏ மணி உருண்ட மணி உருண்ட தேங்காய் மேல ஏ மாதுள கனிய வைத்து
என் மாதுளங்கனிக்கு மேல
ஏ மாதுள கனிக்கு மேல
ஐயா எலும்பீச்சங்கனிய வச்சு
ஏ எலும்பேச்சான் கனிய வைத்து
ஐயா எலும்பீச்ச கனிக்கு மேல
எலும்பேச்சான் கனிக்கு மேல
அங்க இனிய கொட்டாம் பாக்கு வச்சு
ஏ எலும்பேச்ச கனிய மேல எலும்பேச்ச கனிய மேல இந்த இனிய கொட்டான் பாக்கு வைத்து.
எம்மா எலும்பிச்சங்கனியின் மேல இனிய கொட்டாம் பாக்கு வச்சு என் நாகராஜனும் நாகக்கனியும் சுப்பு ஊசிய நாட்டி எப்படி தவம் இருக்கா என்று தெரியுமா?
ஆமா நாட்டி எப்படி
எம்மா ஊசி நல்ல முனையதில
ஏன் ஊசி நல்லா முனையதில
ஊசி நல்ல ஏன் அண்ணனகமோ சென்னகமோ
ஏ ஆனகமோ நாகமோ
ஏ கரையம்புத்து அடிவாரத்தில்
ஏ கரையாம்பத்து அடிவாரத்தில்,
அங்க ஊசி முனையில் தவம் இருக்கா.
கரையாம்பத்து அடிவாரத்தில், கரையாம்பத்து அடிவாரத்தில் அந்த ஊசி முனையில் தவம் இருக்கா.
ஏமா ஒரு குழந்தைக்காண்டி எப்படி தவம் இருக்கா பத்தியா நாகக்கண்ணி?
ஆமா, குழந்தை கண்டிப்பா வேணும்ல.
அப்படியம்மா அவங்க பாரு பிள்ளைகளை பாரு, எத்தனை பிள்ளைகள் இருக்காவோன்னு பத்தியா அம்மா வாசல்ல மாரியாத்தா வாசல்ல.
ஆமா, எத்தனை செல்லம் குழந்தை கண்டிப்பா வேணும்.
என் தாயான நாகக்கண்ணி அவ கடவுளை நினைச்சு அவ எப்படி கடத்த தவம் செய்தா தெரியுமா?
எப்படிமா?
ஐயா ரகரா சிவ சிவா, ரகரா சிவ சிவா, ஏன் அண்ணாமலை நாயகரே,
ஏ அண்ணாமலை நாயகரே,
ஏ சிவ சிவா அரகரா
ஏ சிவ சிவா அரகரா,
ஏ சிவனே நல்ல போட்டி என்று
ஏ சிவ சிவா அரகரா, சிவ சிவா அரகரா, ஏ சிவனே நல்ல போற்றி என்று,
ஏ சம்போ நல்ல சிவனாரே,
ஏ சம்போ நல்ல சிவனாரே,
ஏ கடைக்கணனே சரணமையா, கடைக்கணனே
ஏ கடைக்கண்ணனே சரணமையா,
என் பாவமெல்லாம் போக்குந்தாலும்,
ஏ பாவமெல்லாம் போக்குந்தாலும்,
என் பாவநாச பெருமாளே,
ஏ பாவமெல்லாம் போக்குந்தாலும், பாவமெல்லாம் போக்குந்தாலும், ஏ பாவநாத பெருமாளே,
என் ஆனந்த தாண்டவம்மா,
ஏ ஆனந்த தாண்டவமா,
ஆனந்த தாண்டவ என் நாகராச நாகக்கண்ணியே,
ஏ நாகராஜ நாகக்கண்ணி,
என் ஈரேழு உலகமெல்லாம்
ஏ ஈரேழு உலகமெல்லாம்,
அவதவம் இருந்து வாராளம்மா.
ஏ ஈரேழு உலகமெல்லாம், ஈரேழு உலகமெல்லாம் அவ தவம் இருந்து வாராளம்மா.
எம ஈரேழு உலகமெல்லாம்
ஏ ஈரேழு உலகமெல்லாம்
ஏ பனிரெண்டாண்டு தவம் இருந்து பனிரெண்டாண்டு
ஏ பனிரெண்டாண்டு தவம் இருந்து,
என் நாகக்கண்ணி பெண்கொடியா,
ஏ நாகக்கண்ணி பெண்கொடியா,
அவ அழகுடனே தவம் இருக்கா.
ஏ நாகக்கண்ணி பெண்கொடியா, நாகக்கண்ணி பெண்கொடியா அவ அழகுடனே தவம் இருக்கா.
ஏன் நாகரச நாகக்கண்ணி,
நாகராஜ நாகக்கண்ணி
ஏன் நாகக்கண்ணிய தவம் அதுதான்.
ஏ நாகக்கண்ணி தவமதுதான்.
ஏன் கைலாசம் ஆடுதம்மா,
ஏ கைலாசம் ஆடுதம்மா,
ஏன் போடுங்கம்மா ஒரு குலவ,
ஏ கைலாசம் ஆடுதம்மா, கைலாசம் ஆடுதம்மா, நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏன் ஆடாத கைலாசம்
ஏ ஆடாத கைலாசம்
அங்க ஆடிடுமா செஞ்சிருமா.
ஏ ஆடிடுமா அசஞ்சிடுமா.
ஏ பரமசிவன் சொன்ன போதே
ஏ பரமசிவன் சொன்ன போது
ஏ பார்வதியால் யாது சொல்வா
பகவானோ பார்வதியோ
ஏ இந்திரமல சந்திரமல
ஏ இந்திரமல சந்திரமல
ஏ நாகமல தோகமல
ஏ நாகமல லோகமல
ஏ ஏழு நல்ல
மலை கடந்து
ஏ வாராரே நாகலோகம்,
ஏ ஏழு மலை தான் கடந்து, ஏழு மலை தான் கடந்து ஏ வாராரே நாகலோகம்.
ஏ நாகலோகம் வந்தல்லவோ,
ஏ நாகலோகம் வந்தல்லவோ.
ஏ நாகராச நாகக்கண்ணி,
ஏ நாகராஜ நாகக்கண்ணி
ஏன் ஆண்டவன நமஸ்கரித்து
ஏ ஆண்டவன நமஸ்கரித்து,
நமஸ்கரித்து அத முக்காலும் வளமும் வந்து
ஏ ஆண்டவன நமஸ்கரித்து, ஆண்டவன நமஸ்கரித்து அவ முக்காலமோ நாகக்கண்ணி பெண்கொடியா.
ஏன் நாகராச நாகக்கண்ணி
நாகராஜ நாகக்கண்ணி
அவர்கள் முன்னால் ஒரு ஜென்மத்திலே
நாகராஜ நாகக்கண்ணி நாகராஜ நாகக்கண்ணி அவன் முன்னால் ஒரு ஜென்மத்தில
இந்த நாகராஜ என்பவரும்
நாகராஜன் என்றவரோ
அவன் வனவேடனா தாண்டிறந்து
வனவேடா தான் பிறந்து
ஏ முன்னாரோடு காலத்துல
முன்னர் ஒரு காலத்தில
ஜெய வேட்டைக்கு சென்றமான
முன்னர் ஒரு காலத்தில முன்னர் ஒரு காலத்தில அவ வேட்டைக்கு சென்ற மவன்
ஏ வேட்டைக்கு சென்றமான
வேட்டைக்கு சென்ற மவன்
ஐயா அம்பு கொண்டு எய்து விட்டான்.
அம்பு கொண்டு எய்து விட்டார்.
இந்த நாகக்கண்ணி பெண்கொடியா
நாகக்கண்ணி வெண்கொடியா
அவ மருத்துவச்சியா தாண்டிறந்து
நாகக்கண்ணி பெண்கொடியா நாகக்கண்ணி பெண்கொடியா அவ மருத்தச்சியா தான் பிறந்தா.
இந்த நாகராசன் முன்னார் ஒரு காலத்துல வனத்துல வன வேடனா பிறந்து வேட்டைக்கு சென்றிருக்க மான ஃபுல்லா கொன்னுட்டாரு.
ஆமா, கொண்டுட்டாரு.
பாவி சண்டாளம் அப்படி செஞ்சுட்டான்.
ஆமா, செஞ்சு
இந்த நாகக்கண்ணி அம்மா என்ன தெரியுமா செஞ்சிருக்கா?
என்ன செஞ்சா?
கருவை கலைக்க உருமருந்த கொடுத்திருக்கா.
நான் அபிஷேகமா
ஆனாலும் அந்த தோஷம் இருந்தனால ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பிள்ளை இல்லைன்னுட்டாரு பகவான்.
இருக்காது, பிள்ளை இருக்காது.
ஆமா, உடனே பார்வதி என்ன தெரியுமா சொல்லுதா?
என்ன சொல்லுதா?
ஏம்மா என்ன போல பெண்ணவதான்,
என்ன போல பெண்ணவதான்
ஏன் நாகக்கண்ணி பெண்கொடிக்கு
ஏனாக கண்ணி பெண்கொடிக்கு
எம்மா குழந்த வரம் கொடுக்க வேண்டும்.
ஏ குழந்த வரம் கொடுக்க வேண்டும்.
ஏ பார்வதியால் சொன்ன போதே
ஏ பார்வதியா சொன்ன போது,
எம்ம பகவானும் ஏது சொல்வார்?
ஏ பார்வதியா சொன்ன போது, பார்வதியா சொன்ன போது அந்த பகவானோ ஏது சொல்வான்?
முட்டையது எட்டு நல்ல
முட்டையது
ஏ எட்டு நல்ல கலசம் அது எட்டு நல்ல
நல்ல கலசமது
ஏ கலசம் அது தான் கொடுத்து
ஏ கலசமது தான் கொடுத்து
கலசம் அது அவ தவம் அதுதான் செய்ய போறா.
கலசமது தான் கொடுத்து கலசமது தான் கொடுத்து அவ தவமது தான் செய்ய போறா.
ஏ எட்டு நல்ல கலசமத எட்டு நல்ல
எட்டு நல்ல கலசமது
எம்ம உடலை எல்லாம் அதுல சுத்தி
ஏ உடலையெல்லாம் அதுல சுத்தி
அம்மா படத்தை நல்ல மேல்முகமா
ஏ படத்தை நல்ல மேல்முகமா
மேல்முகமா என் நாக கண்ணியே தவம் இருப்பா.
ஏ படத்தை நல்ல மேல்முகமா படத்தை நல்ல மேல்முகமா அந்த நாகக்கண்ணி தவம் இருக்கா.
எம்மா நாக கண்ணி பெண் கொடியால் ஒரு மாதம் இரு மாதம் இல்ல, ஆமா நாப்பத்தோரு நாள் ஒரு மண்டலம் அவ தவம் இருந்து வாரான்.
ஒரு மண்டலம் தவம் இருக்கும்.
ஆமா தவம் இருந்து நாப்பத்தோராவது நாளையில ஆமா சித்திரை மாசம் மூணாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மதியம் போல நாகக்கண்ணி அடகாத்து இருக்கிற முட்டை எப்படி வெடிக்கு தெரியுமா?
நாற்பத்தோரா நாளையில மூணாவது செவ்வாய்க்கிழமை மத்தியானம் மதியம் போல முட்டை எப்படி வரைக்கும்
எம்மா ஒன்னாவது முட்டையில பிறந்துட்டாள மாரியம்மா, ஒன்னாவது முட்டையில பிறந்துட்டாள ஏன் போடுங்க அம்மா ஒரு போலாக மாரியம்மா பிறந்து வாரா, போடுங்க அம்மா ஒரு
மாரியம்மா மாரியம்மா ஒரு படவா மாரியம்மா பிறந்தவரா
ஏன் ரெண்டாவது முட்டையில வடக்குவ செல்வி பிறந்து வாரா, ரெண்டாவது முட்டையில வடக்குவ செல்வி.
முட்டையில வடக்கோசல்வி பிறந்தவரா
ஏன் போடுங்க அம்மா ஒரு குலவ வடக்குவ செல்வி பிறந்து வாரா.
அம்மா ஒரு படவா வடக்கோசல்வி பிறந்தவரா
ஏன் மூணாவது முட்டையில முப்புடாதி பிறந்து வாரா, மூணாவது
முட்டையில முப்பூடாதி பிறந்தவரா
ஏன் மூணு நல்ல முகத்தோட பிறந்துட்டால முப்புடாதி, மூணு நல்ல.
மூணு நல்ல முகத்தோட பிறந்த காலம் முப்போடாதி
ஏன் நாலாவது முட்டையில முத்தாரம்மா பிறந்து வாரா, நாலாவது
முட்டையில முத்தாரம்மா பிறந்தவரா
ஏன் அஞ்சாவது முட்டையில சந்தனமாரி ஓடி வாரா,
அஞ்சாவது முட்டையில சந்தனமாறு ஓடி வரா
ஏன் ஆறாவது முட்டையில அழகு மாறி ஓடி வாரா,
ஆறாவது முட்டையில அழகுமாறு ஓடி வரா
ஏன் ஏழாவது முட்டையில தங்கம்மாளும் பிறந்து வாரா,
ஏழாவது முட்டையில தங்கமாறு பிறந்தவரா
ஏன் எட்டாவது முட்டையில அட்டகாளி ஓடி வாரா,
எட்டாவது முட்டையில அட்டகாலி ஓடி வரா ஆடுவாரம் பாடுவாரா ஏ ஆத்தாளே மாரியம்மா ஏ ஆயிரம் கண்ணழகி ஏ பிறந்த வார ஒரு குலவ ஏ அக்கா தங்கா எட்டு பேரும் ஆடி வார பாடி வாரா ஏ ஆறாறு போட்டு வாரா ஏ அட்டகாளி எட்டு பேரும் தாயான மாரியம்மா ஏ மாறி மாறி பிறந்தவளே மங்கையான மாரியம்மா ஏ அக்கியனு சட்டைக்காரே ஏ ஆடி வாரா பாடி வாரா ஏ வடக்கோ சொல்லியவா ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ
ஏன் ஆடுவாரம் பாடுவாரா ஆடுவாரம் ஆத்தாளே மாரியம்மா ஆத்தாளே ஆயிரம் கண்ணழகி ஆயிரம் ஏன் பிறந்து வாரா ஒரு முழவன், என் அக்காதங்க எட்டு பேரும் அக்கா என் ஆடி வார பாடி வாரா ஆடி என் ஆகாளி போட்டு வாரா என் அத்தகாளி எட்டு பேரும் அட்டகாளி ஏன் தாயான மாரியம்மா என் மாறி மாறி பிறந்தவனே என் மங்கையான மாரியம்மா என் அக்கீனி சட்டிக்காரி என் ஆடி வாரா பாடி வாரா என் வடக்குவ செல்வியவா என் போடுங்கம்மா ஒரு முழவ என் பொன்னான மணிகுலம்மா பிறந்திருக்கா, என் மங்கையெல்லாம் ஒரு முழவ என் காளியம்மா பிறந்திருக்கா, என் போடுங்கம்மா ஒரு முழவ என் ஆத்தால மாரியம்மா என் இருக்கன்குடி மாரியவா என் பிறந்திருக்கா ஒரு முழவ என் முப்புடாதி பிறந்து வாரா, என் வடக்குவ செல்வியவா, அவ தீச்சட்டி காரியவாய், என் தேவியான முப்புடாதி, என் அம்பிகைய மாரியம்மா, என் ஆடுவார பாடுவாளால், என் பிறந்திருக்கும் வேலையில என் முப்புடாதி மாரியவா, என் சந்தான மாரியம்மா, என் கொட்டு சத்தம் கேப்பாளா, அவ குலவ போட்டு வாரலம்மா, என் தாயான மாரியம்மா, என் ஆடுகார பாடி வாரா, அதானி போடுவாளா, அதானி போடுவாளா, அம்பிகைய மாரியம்மா, அம்பிகைய மாரியம்மா, போடுங்கம்மா ஒரு குலவ.
மாரியம்மா பிறந்திருக்கா ஏ மங்கையெல்லாம் ஒரு குலவ ஏ காளியம்மா பிறந்திருக்கா ஏ பாடுங்கம்மா ஒரு குலவ ஏ ஆத்தாளே மாரியம்மா ஏ இருக்கங்கோதை மாரியம்மா ஏ பிறந்திருக்கா ஒரு குலவ ஏ முப்படாதி பிறந்தவரா ஏ வடக்குவா செல்லியவா, ஏ தீச்சட்டி நாரியவா, ஏ தேவியான முப்படை, ஏ அம்பிகைய மாரியம்மா, ஏ ஆடுவார மாடுவா, ஏ பிறந்திருக்கும் மேடையிலே, ஏ முப்புடாதி மாரியவா, ஏ சந்தான மாரியம்மா, ஏ கொட்டு சத்தம் கேட்பாரா, ஏ கோவப்பட்டு வாழாடம்மா, ஏ தாயாட மாரியம்மா, ஏ ஆடி வார பாடி வாரா, வராளே மாரியம்மா, வராளே மாரியம்மா, வடக்கிருந்து ஓடி வாரா, வடக்கிருந்து ஓடி வாரா, ஓடுங்கம்மா ஒரு தடவை.
ஏ தாயான மாரியம்மா, தாயான மாரியம்மா, பிறந்திருக்கும் வேலையில, பிறந்திருக்கும் வேலையில போடுங்கம்மா திருக்குலவ.
ஏ வராளே மாரியம்மா, வராளே மாரியம்மா, வடக்கிருந்து ஓடி வாரா, வடக்கிருந்து ஓடி வாரா, ஓடுங்கம்மா ஒரு தடவை.
அம்மா அஞ்சு சடை கொஞ்சி வர, அஞ்சு சடை கொஞ்சி வர, அழகு சடை பின்னி வர, மாரியவ பிறந்திருக்கா, மாரியவ பிறந்திருக்கா, மங்களம்மா ஒரு குலவ.
வாராளே மாரியம்மா, வாராளே மாரியம்மா, வடக்கு.
மாரியம்மா.